ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்வதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹார்ய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கரார்ய கருணாப்த சமஸ்தபோதம் பக்த்யா ச யோக நிருசிம்ஹ குரும் ஸ்ரயாமி. கைதை சேர் பூம்பொழில் சூழ் கச்சி நகர் வந்துதித்த பொய்கை பிரான் கவிஞர் போரேறு வையத்து அடியவர்கள் வாழ் அருந்தமிழ் நூற்றந்தாதி படிவிளங்கச் செய்தான் பரிந்து என் பிறவி தீர இறைஞ்சினேன் இன்னமுதா அன்பே தகளி அளித்தானை நன்புகழ் சேர் சீதத்தார் முத்துக்கள் சேரும் கடல் மல்லை பூதத்தார் பொன்னங்கழல் சீராரும் மாட திருக்கோவலூர் அதனுள் காரார் கருமுகிலை காணப்புக்கு ஓரார் திருக்கண்டேன் என்று உரைத்த சீரான் கழலே உரை கண்டாய் நெஞ்சே உகந்து. ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லார் திருவடிகளுக்கும் பல்லாண்டு பல்லாண்டு சேர்த்துண்டு இன்னைக்கு ஐப்பசியில் சதயம். கடந்த 3 நாட்களாவே ஐப்பசியில் திருவோணம், அவிட்டம், சதயம். திருவோணம் வந்து ஒரு முப்பரி ஊட்டின நட்சத்திரம்னே சொல்லலாம். ஏன்னா சில நட்சத்திரங்கள்ல பெருமாள் மட்டும் அவதரிக்கிறார், சில நட்சத்திரங்கள்ல ஆழ்வார்கள் மட்டும் அவதரிக்கிறார், சில நட்சத்திரங்கள்ல நம்ம ஆச்சாரியர்கள்லாம் அவதரிக்கிறார். ஆனா சில நட்சத்திரங்கள் ரொம்ப ஸ்பெஷல். என்னன்னாக்கா பெருமாள், ஆழ்வார், ஆச்சாரியர் அவதாரம் எல்லாம் ஒரே நட்சத்திரத்துல இருக்கு. அந்த மாதிரி டு ஸ்டார்ட் வித் ஒரு ஒன்னு ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா, அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் நம்மளுக்கு ஐப்பசி திருவோணம். என்னன்னாக்கா திருவோணம்ன்ற நட்சத்திரமே ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். திருவோணத்துல உலகாளும் திருவோணத்தான் உலகாளும் என்பார்கள் அப்படின்னு சொல்றா இல்லையா. திருவோணம் தான் நம்ம ஸ்ரீ மகாவிஷ்ணுவோட நட்சத்திரம். வாமனமூர்த்தி அவரோட திருவிக்ரம அவதாரத்தை பத்தி பாடாத ஆழ்வார்களே கிடையாது. அவ்வளோ ஒரு ஏற்றம் திருவிக்ரம அவதாரத்துக்கு. எவ்வளோ அழகா ஒரு சின்ன குழந்தையாட்டம் வாமனமூர்த்தியா எம்பெருமான் வந்து எத்தனை உலகங்களை அளந்தான் இல்லையா. திருவிக்ரம அவதாரத்தை பத்தி பேசிட்டே இருக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் பொய்கை ஆழ்வார், முதலான 12 ஆழ்வார்கள்ல முதலான ஆழ்வார். ஃபர்ஸ்ட் is always ஸ்பெஷல்ன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் 3 is always special நம்மளுக்கு. பொய்கையார், பூதத்தார், பேயாழ்வார். பொய்கை ஆழ்வார் ஐப்பசியில் ஓணம், ஐப்பசி திருவோணம், அடுத்தது ஐப்பசி அவிட்டம் பூதத்தாழ்வார், ஐப்பசி சதயம் பேயாழ்வார். இன்னைக்கு இந்த சில நட்சத்திரங்கள் மட்டும் ரொம்ப ஸ்பெஷல் சொன்னோம் இல்லையா? அதுல திருவோணம்ன்ற நட்சத்திரம் வந்து முப்பரி ஊட்டின நட்சத்திரம்னு சொல்ற ஆச்சாரியர்கள்லாம். என்னன்னாக்கா பெருமாள் அவதாரத்துக்கு விஷ்ணு நட்சத்திரம் வாமனமூர்த்தி வந்து ஐப்பசி திருவோணம் சாதிக்கிறா. அடுத்தது நம்ம பொய்கை ஆழ்வார், முதல் ஆழ்வார் அவர்தான். ஆழ்வார்களோட திரு அவதாரத்துக்கே ஒரு ஏற்றமா இருக்கக்கூடிய பொய்கை ஆழ்வார் ஃபர்ஸ்ட் வந்து அவதரிக்கிறார். மூன்றாவது பிள்ளை லோகாச்சாரியார், அஷ்ட கிரந்த ரகசிய அர்த்தங்களை சாதிச்ச பிள்ளை லோகாச்சாரியார் என்ற மாபெரும் ஆச்சாரியர் நம்மளுக்கு கிடைச்சார். அதுவும் அவரும் ஐப்பசியில் திருவோணம் தான். அடுத்தது கொஞ்சம் ஒரு மாசம் முன்னாடி போனோம்னாக்க புரட்டாசி திருவோணம், சுவாமி வேதாந்த தேசிகரோட திரு அவதாரம். இந்த மாதிரி திருவோணத்துக்கு அத்தனை ஏத்தங்கள் சொல்றா. இப்ப வந்து இதை நம்ம எங்க பாக்கலாம்னா நம்மளோட சரம ஆச்சாரியன் கிட்ட, சரம பருவ நிஷ்டை அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம மாமுனிகள் கிட்ட பார்க்கலாம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குரவர் தாம் வாழி ஏழ்பாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து ஐப்பசியில் ஓணம் அவிட்டம் சதயம் இவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர் எப்புவியும் பேசு புகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் பேசுடனே தோன்று சிறப்பால் அப்படின்னு அவ்வளோ ஒரு சிறப்பு முதலாழ்வார்களுக்கு இல்லையா? எப்பவுமே ஒரு journey of 1000 miles begins with the first step அப்படின்னு சொல்றா இல்லையா? அந்த மாதிரி 4000 பாசுரங்கள் பிகின்ஸ் ஃப்ரம் the first பாசுரம் இல்லையா? அப்போ ஃபர்ஸ்ட் பாசுரத்துக்கு ஃபர்ஸ்ட் ஆழ்வார் நம்மளுக்கு ரொம்ப அவசியம். பொய்கை ஆழ்வார் வந்து காஞ்சிபுரம் பொய்கை என்னன்னாக்கா, இவா ஃபர்ஸ்ட் 3 பேருக்கும் சொல்லிடுறேன் ஒரு சாமியம் என்னன்னா, இவாெல்லாம் கர்ப்பத்திலேருந்தே பிறக்காத ஆழ்வார்கள். அவளுக்கு பேர் என்னன்னா அயோனிஜர்கள். ஒரு கர்ப்பம் தரித்து தாயிடத்திலிருந்து பிறக்காதவர்கள் இந்த 3 ஆழ்வார்களுமே. முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொற்றாமரை குளத்திலேருந்து அவர் எடுக்கப்பட்டார். பொன் தாமரை அதுலேருந்து அவர் அவதரித்தார். காஞ்சியாம் காஞ்சன வாரிஜாத் அப்படின்னு சாதிக்கிறார் இல்லையா? அது வந்து அவர் பொய்கை ஆத்திலேருந்து காஞ்சிபுரத்திலேருந்து திருவவதாரம் பண்ணவர் பொய்கை ஆழ்வார். அடுத்தது ரெண்டாவது ஆழ்வார் பூதத்தாழ்வார், திருக்கடல் மல்லை. இப்போ மகாபலிபுரம் இருக்கு இல்லையா? அந்த பூதத்தாழ்வார் வந்து ஒரு குறுக்கத்தி பூ, அதை வந்து நிலோத்பலம் புஷ்பம் இருக்கு இல்லையா, குறுக்கத்தி பூல திருவவதாரம் எடுத்தவர் பூதத்தாழ்வார். மூன்றாவது பேயாழ்வார் திருமயிலை, மயிலாப்பூர் என்கிற திருமயிலை, அங்க ஒரு கிணறுல மயிலாப்பூர்ல திருவவதாரம் பண்ணவர் பேயாழ்வார். இப்படி 3 ஆழ்வார்கள் அடுத்த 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 தினம் வந்தார்னாக்க ட்ரிப்ளெட்ஸ் நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போனாக்கா அப்போ அப்படின்னா என்னன்னாக்கா இவா 3 பேரும் வேற வேற அம்சமா இருந்தாலும் அவ வந்து சாதிக்க கூட விஷயங்கள் ஒண்ணுதான் அப்படின்றத ரொம்ப அழகா எடுத்து காட்டுறா. அதுக்கு முன்னாடி எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்களும் எம்பெருமான் ஆழ்வார்களோட அம்சமேன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப இந்த 3 ஆழ்வார்கள் எந்த எம்பெருமானோட அம்சமா வந்து திருவவதாரம் பண்ணிருக்கா? ஃபர்ஸ்ட் பொய்கை ஆழ்வார் வந்து எம்பெருமானோட பாஞ்சஜன்யம், காஞ்ச் சொல்றோம் இல்லையா, சங்கு, பாஞ்சஜன்யத்தின் அம்சமாவே திருவவதாரம் பண்ணிருக்கார் பொய்கை ஆழ்வார். பூதத்தாழ்வார் கௌமோதகி அப்படின்ற மேஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, கதை, கௌமோதகின்ற கதையோட அவதாரமா வந்திருக்கார் பூதத்தாழ்வார். பேயாழ்வார் நந்தகம், ஸ்வாட் வாள் சொல்றோம் இல்லையா, எம்பெருமானோட நந்தகமா அவதாரம் பண்ணியிருக்கார் பேயாழ்வார். பொய்கையாழ்வார் பாஞ்சஜன்யம், பூதத்தாழ்வார் கௌமோதகி, பேயாழ்வார் நந்தகம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம் நம்ம இதுல. இப்போ வந்து இந்த 3 அவதாரங்களுமே, இந்த 3 ஆழ்வார்களுமே பாத்தீங்கன்னா துவாபர யுகத்துல இறுதியில அவதாரம் பண்ணியிருக்கா. துவாபர யுகம்னா இப்ப பார்த்தோம்னாக்கா 8,062, 8,62,091 வருஷம் கழிந்து அவதாரம் பண்ணியிருக்கா. அப்படின்னாக்கா என்ன, 8,62,901 years கழிச்சு அவதாரம். அதுக்கெல்லாம் அப்புறம் தான் கலியுகம் பிறக்கிறது இல்லையா? அப்போ எவ்வளோ ஒரு எம்பெருமான் கிருப்பையா இருந்தா இவாளெல்லாம் படைச்சிருப்பான். என்ன இவாளோட நிலை என்ன, எதுக்காக வந்து அவதரிச்சா? ஆழ்வார்களோட நிலையே பார்த்தேன்னாக்க நம்ம வேதாந்த சாரத்தை இப்போ எப்படி வந்து தமிழ் வேதம் ஆகிற திவ்ய பிரபந்தத்தை மக்களோட உஜ்ஜீவனத்துக்கு கொடுக்கறதுக்காக தான் ஆழ்வார்களோட அவதாரம் எப்பவுமே இல்லையா? இப்போ இந்த வந்து எப்புவியும் பேசு புகழ் சொல்றோம் இந்த 3 ஆழ்வார்கள். எப்புவியும் பேசு புகழ்னா என்ன வந்து அவதாரத்துக்கான ஏற்றம், எந்த நிலையில இவாள்லாம் இருந்தா, எதை பரப்புறதுக்காக இவாள்லாம் வந்திருக்கா? இதுல என்ன சொல்றான்னா பூர்வாச்சாரியர்கள்லாம் ஐப்பசியில எஸ்பெஷலி இந்த திருவோணத்துக்கே ஒரு ஸ்பெஷல், ஐப்பசியே ரொம்ப ஸ்பெஷல், எம்பெருமான் ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் அவதரிச்சிருக்கா. அதனால நம்ம மாதங்களோட ஸ்டார்டிங்கே ஐப்பசி தான்னு சொல்றா. அப்புறம் அது திருக்கார்த்திகை, திருமங்கை ஆழ்வார் அதுல எல்லாம் வந்து முடியறது அப்படின்னு சாதிக்கிறா ரொம்ப அழகா.
வேதாந்தங்களால சொல்லப்பட்ட கருத்தை விளக்கவே இந்த மூணு ஆழ்வார்களும் அவதரிச்சிருக்கா அப்படின்னு பூர்வாச்சாரியர்கள்லாம் எடுத்து சாதிக்கிறா. வேதாந்தத்துல சொல்லப்பட்ட கருத்து, அந்த வேதாந்தத்துல சமஸ்கிருதமா இருந்தாலே நம்மளுக்கு கொஞ்சம் புரியறது கஷ்டம். அதனாலவே அது ஒரு தமிழ் வேதமா எடுத்து நம்மளுக்கு எல்லாம் புரியுற மாதிரி ரொம்ப அழகா சாதிச்சிருக்கா. இப்போ நிலை பார்க்கணும் இல்லையா? ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஞானம், அடுத்தது தரிசனம், மூன்றாவது பிராப்தி. ஞானம்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஞானம்னா அறிகை, தெரிஞ்சுக்கிறது. ஞானம்னா அறிகை. தரிசனம்னா காண்கை. சிலதெல்லாம் நம்ம பிரத்யட்சமா பார்த்தா மட்டும்தான் ஒத்துப்போம் இல்லையா, அது தரிசனம். அடுத்தது மூன்றாவது நிலை பிராப்தினா அடைகை. ஒன்று கண்டுட்டோம், ஃபர்ஸ்ட் தெரிஞ்சாச்சு, அறிஞ்சுட்டோம், அடுத்தது கண்டாச்சு, அதுக்கு அடுத்தது அதை போய் அடைய பாக்குறோம் இல்லையா, பிராப்தி. அது ஞானம், தரிசனம், பிராப்தி, அறிகை, காண்கை, அடைகை. இதுக்கெல்லாம் தான் என்ன சொல்றா? பரபக்தி, பரஞானம், பரமபக்தி அப்படின்னு சொல்றா இல்லையா? ஆழ்வார்கள் எல்லாருமே எப்பவுமே இந்த மூன்று நிலைகள்லாம் இருக்கா. ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாம் பரமபக்தி தான். எண்ட் ஸ்டேஜ் தான், பக்தியோட எண்ட் ஸ்டேஜ் தான், சரம பருவ நிஷ்டை தான் அவளுக்கெல்லாம். ஆனாலும் இந்த மூன்று நிலைகளையும் எடுத்து சாதிக்கிற மாதிரி முதல் திருவந்தாதி பரபக்தி, அறிகை, ஞானத்தால அறிகையை காமிக்கிறது பொய்கை ஆழ்வார் எழுதின திருவந்தாதி, முதல் திருவந்தாதி. அடுத்தது இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார் எழுதினது காண்கை, அந்த தரிசனம், பரஞானம், அதை காமிக்கிறதுக்கு இரண்டாம் திருவந்தாதி. அடுத்தது மூன்றாம் திருவந்தாதி பிராப்தி, அடைகை, பரம பக்தி எப்படி இருக்குன்னு, என்ன பரம பக்தி அப்படின்னு காமிக்கிறதுக்கு பேயாழ்வார் எழுதின மூன்றாம் திருவந்தாதி. எல்லாமே 100 பாசுரங்கள். இவ எல்லாருமே ட்ரிப்ளெட்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா அடியேன். ட்ரிப்ளெட்ஸ்னாக்க எங்கேயாவது இவ தனித்தனியா ஒரு ஒரு இடத்துல அவதாரம் பண்ணிப்பா. காஞ்சிபுரம், மகாபலிபுரம், திருக்கடல் மல்லை, அடுத்தது வந்து திருமயிலை, மயிலாப்பூர் இல்லையா? எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு மீட்டிங் பாயிண்ட் இருக்கணுமே. அந்த மீட்டிங் பாயிண்ட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்கோவலூர், அதுதான் மீட்டிங் பாயிண்ட். மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது வெளியில. மிருகண்டு மகரிஷியோட ஆசிரமத்துல ஒரு ரேழி இருக்கு. அந்த ரேழிக்குள்ள ஃபர்ஸ்ட் ரொம்ப இருட்டா இருக்கு. அந்த ரேழிக்குள்ள ஒருத்தர் போய் வேணா நிக்க முடியும், ஒருத்தர் போனா நன்னாவே படுத்துட்டு தூங்கலாம், ரெண்டு பேர் போனா நன்னா அமரலாம், உட்காந்துக்க முடியும், அவ்வளவுதான் இடம். மூன்று பேர் என்ன, மூன்று பேர் இருந்தாக்கா நிக்கலாம், அவ்வளவுதான், அவ்வளவுதான் இடமே இருக்கு. இப்போ இந்த திருக்கோவலூர் இன்சிடென்ட் ஒரு சரித்திரம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா குவிக்கா அந்த திருக்கோவலூர் சரித்திரத்தையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம பின்னாடி பாக்குற இந்த பிக்சர்ஸ் புகைப்படம் எல்லாமே வந்து நம்ம முதலாழ்வார்கள் பெரிய பெருமாள் சன்னதியில இங்க ஸ்ரீரங்கத்துல அவளுக்கு காலங்காத்தால மங்களாசாசனம் ஆச்சு பெரிய பெருமாள் கிட்டேந்து. ரொம்ப அழகா பார்த்தேன்னாலே அவ ட்ரிப்ளெட்ஸ் மாதிரியே தான் இருக்கா பாருங்க. மேபி அவ போட்டுட்டு இருக்கிற அந்த பதக்கத்திலையும் ஹாரத்திலையும் மாலையிலையும் வேணா ஒரு டிஃபரன்ஸ் இருக்கலாம். அதே மாதிரி அவளோட திருவபிஷேகம், அந்த கிரீடம் இருக்கு இல்லையா, அந்த கிரீடத்துக்கு திருவபிஷேகம்னு பேர். அதுல கூட டிஃபரன்ஸ் இருக்கான்னு தெரியல அடியனுக்கு. பக்கத்துல போய் பார்த்தா உன்னிப்பா 3 பேரும் அது நன்னா தெரியறது எம்பெருமானோட அம்சமாவே தான் வந்திருக்கா. எம்பெருமானோட ஒரு வேலைக்காக அந்த வேலையை எடுத்து முடிக்கிறதுக்காக வந்திருக்கா. பட் அந்த வேலையை ஒருத்தரால கண்டிப்பா எடுத்து முடிக்க முடியாது. அதனால ஒரு 3 விதமா அவதாரம் எடுத்து அவ 3 பேருக்கும் ஒரு சாமியத்தை காமிச்சு, ஒருத்தர் ஆரம்பிச்சு ஒருத்தர் ஒரு விளக்கேற்றார், அந்த விளக்கால இன்னொருத்தர் சிலதை பாக்குறார், அவர் இன்னொரு விளக்கேற்றார், இவ 2 பேர் ஏத்தின விளக்கால இன்னொருத்தர் மூன்றாவது ஆழ்வார் வந்து அவரும் ஒரு விளக்கேற்றி கடைசியில என்ன என்ன பாக்குறாரு அப்படின்னு நம்மளுக்கு சாதிக்கிறார் இல்லையா. ரொம்ப அழகா இன்னைக்கு இவ 3 பேருக்கும் மங்களாசாசனமாச்சு பெரிய பெருமாள் கிட்ட. ரொம்ப அழகா அவளுக்கு மங்களாசாசனமாச்சு எம்பெருமான் கிட்ட. அது நம் பெரிய பெருமாள் கிட்ட ஆனதுக்கு அப்புறம் அவ வந்து திருவீதி புறப்பாடு இன்னைக்கு உண்டு, சித்திரவீதி புறப்பாடு. எம்பெருமான் கிட்டேந்து அழகா அவளுக்கு சல்லா துணி, அந்த வந்து நெட்டட் கிளாத்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த நெட்டட் கிளாத்ல அழகா திருவபிஷேகம் மேல ஒரு கேப் மாதிரி போட்டு, நம்ம எல்லாம் இன்னைக்கு பர்த்டே பார்ட்டி அது இதுன்னு செலிப்ரேட் பண்றோம். இவாள மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ண முடியுமான்னா தெரியவே தெரியாது. பார்த்தா அப்படி இருக்கும் விமர்சையா. ஒரு பர்த்டே கேப் போட்டு அதுக்கு மேல சல்லா துணி கட்டி, அந்த கேப்ல வேணா டிஃபரன்ஸ் இருந்தது, சல்லா துணியில டிஃபரன்ஸ் இருந்தது, கலர்ல, அதுவும் அடியன்னு சொல்றது கலர்ல. மங்களா நான் பெரிய பெருமாள் கிட்ட இருந்து மாலை மரியாதை எல்லாம் ஆகி திருவீதி புறப்பாடுக்கு கிளம்பிட்டா வாழலாம். கிளம்பிட்டு சித்திர வீதி புறப்பாடு இன்னைக்கு அத 2 வீதி முடிச்சதுக்கு அப்புறம் தாயார் சந்நிதியில எழுவாய்வா 3 பேருமே. இன்னொரு ஒரு பெரிய சாமியம் என்னன்னா, இங்க 3 ஆழ்வார்கள் ட்ரிப்ளெட்ஸ்னு சொல்லியாச்சு, எப்படி இவாளை பிரிக்க முடியும் இல்லையா? அதனால ஓணம் அவிட்டம் சதயம்னு இருந்தா கூட ஒரு ஒரு நாளும் சதயத்தன்னைக்கு எல்லாரும் சேர்ந்துதான் எழுவா வீதியிலயும், மங்களாசாசனமும் அவளுக்கு சேர்ந்துதான் சதயத்தன்னைக்கு பேயாழ்வா திருநட்சத்திரத்தை அன்னைக்குதான் ஆறுது. இப்போ எப்படின்னாக்க சின்ன குழந்தை எல்லாம் அதோ அவளோட நட்சத்திரத்தையும் கொண்டாடிப்பா, அம்மா அப்பா ஆத்துல பெரியவாளோட நட்சத்திரத்துக்கும் குழந்தைகளுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பா. ஒரு நவராத்திரினா பார்த்தா 8 நாளும் குழந்தை, அதுவும் பெண் குழந்தை எல்லாம் இருந்தா அவளுக்கு 8 நாளும் ட்ரெஸ் கிடைக்கும், 9 நாளும் ட்ரெஸ் கிடைச்சிடும், பாவாடை அதெல்லாம் சட்டை அதெல்லாம் இல்லையா? அந்த மாதிரி பார்த்தேன்னா 3 பேரும் 3 நாளும் செலிப்ரேட் பண்ணி கடைசியில பேயாழ்வார் திருநட்சத்திரம் இன்னைக்கு 3 பேரும் திருவீதி ஏழி எல்லாரையும் ஜீவாத்மாவெல்லாம் உஜ்ஜீவிக்கிறா. அந்த மாதிரி ரொம்ப அழகா நடந்தது.
தாயார் சந்நிதியில மங்களாசாசனம் ஆனதுக்கு அப்புறம் திருப்பி மத்த ரெண்டு சித்திர வீதிகள் புறப்பட்டு வந்து உள்ளாண்டாள் சந்நிதியிலே வாழ்க்கெல்லாம் மங்களாசாசனமாகும். ரொம்ப அழகா எல்லா திவ்ய பிரபந்தமும் முன்னாடி ஆழ்வார்களுக்கு முன்னாடி சேவிச்சுண்டு, ஆழ்வார்களுக்கு பின்னாடி வேத பாராயணம் சேவிச்சுண்டு, திருவீதியிலேயே ஃபுல்லா அப்படிதான் இருக்கும். எல்லாரும் கோலம் போட்டுண்டு கோலம் தெளிச்சு திருவீதியில வந்து தெளிச்சு ஜலம் தெளிச்சு கோலம் போடுறது ரொம்ப அழகா நடந்துட்டு இருந்தது இன்னைக்கு. அப்புறம் யதாஸ்தானம் அவளோட முதலாழ்வார்கள் சந்நிதிக்கு போயிட்டு அவளுக்கு அங்க எல்லாம் சாத்து முறையாய் பெரிய பெரிய பெருமாள் கிட்டே இருந்து அலங்காரம் சாத்து முறை போது அலங்காரம்லாம் வந்து அப்பதான் சாத்து முறை ஆறுது. இது இங்க ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ஒரு எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு உற்சவம், அவளோட திருநக்ஷத்திர வைபவம். இப்போ நம்ம வந்து திருக்கோவலூர் சரித்திரத்தை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? வெளியில கொட்டர மழை, மூன்று ஆழ்வார்களும் வந்து சந்திச்சுக்கிறார். ஃபர்ஸ்ட் வந்து பொய்கை ஆழ்வார் வரார், அவர் படுத்துக்கிறதுக்கே அவருக்கு இடம் இருக்கு. அடுத்தது பூதத்தாழ்வார் உள்ள வரார், படுத்துக்கிறதுக்கு இடம் கிடையாது, ரெண்டு பேர் வேணா உட்காரலாம், உட்கார்ந்துண்டா. மூன்றாவதா பேயாழ்வாரும் வரார், மூன்று பேரும் பாத்துக்கிறா, நிற்கிறதுக்கு தான் இடம் இருக்கு. அந்த குட்டி ஒரு 5x5 வேணா வச்சுக்கலாம், இப்போ சொல்றோமே அந்த மாதிரி அதோட குட்டியா இருக்கும்னு நினைக்கிறேன். வெளியில கனமழை, உள்ள ஒரே இருட்டு. இவர்கள் சேர்ந்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவளோட பரபக்தி பரஞானம் பரம பக்தியில எம்பெருமான் வரணும்னு ஆசை கூடவா படமாட்டான். எம்பெருமானுக்கு ஒரே ஆசை, அவன் எப்படியாவது இவாளோட வந்து பாஹ்ய சம்ஸ்லேஷம், ஆழ்வாரோட பாஹ்ய சம்ஸ்லேஷம் எவ்வளவு முன்னாடியே பண்ணிட்டான் ஒன்னாம் பத்துலயே இல்லையா? அப்போ இவாளோட பண்ண மாட்டானா? இவ இன்னும் எழுதவே ஆரம்பிக்கல, ஆனாலும் பாஹ்ய சம்ஸ்லேஷம் பண்ணாதான் இவாளால எழுத முடியும் இல்லையா? அப்போ என்ன ஆகுது, இவர்களோட சேர ரொம்ப ஆசைப்படுறான் எம்பெருமான். எம்பெருமான் சங்கு சக்கராதிகளை கூப்பிட்டான், வந்துட்டா அவள்லாம். அடுத்தது லக்ஷ்மி, பூதேவி, நீலாதேவி எல்லாரையும் கூப்பிட்டான், வாங்கோ வாங்கோன்னு வந்தா அவளுமே. அத்தனை பக்த பரிவாரங்களையும் கூப்பிட்டானா எல்லாரும் வந்துட்டா. அந்த ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், 5x5 square ஃபீட்னு வச்சுக்கோங்க. அந்த 5x5ல எத்தனை பேர் இருக்க முடியும்? அத்தனை பேர் எம்பெருமான் சங்கு சக்கரம் எல்லாம், எம்பெருமான் வந்தா கருடாழ்வான் எல்லாருமே எழுதிடுவா இல்லையா? அத வந்து புலவர் வந்து அவளோட நெருக்கத்தை, அந்த நெருக்கத்தை கூட பெருமாள் உகந்துண்டு அவளோட இருக்கிறதுக்காக வந்திருக்கான். புலவர்களாலே நெருக்க வேண்டும் என்று விரும்பிதான் வந்தான்னு சரித்திரத்துல எல்லாம் ரொம்ப அழகா காமிக்கிறான். இது வந்து வேதாந்த தேசிகர் ரொம்ப அழகா சொல்றார். என்ன சொல்றாருனாக்கா, அவரோட ஒரு சம்ஸ்கிருத ஸ்லோகத்துல என்ன சொல்றாருன்னா, கரும்பு இருக்கு, அந்த கரும்பு வந்து அந்த ஒரு சக்கரம் 3 சக்கர வாகனம் இருக்கு. அந்த கரும்பை ஒரு சைடு அந்த வாகனத்துக்குள்ள போட்டு எடுத்தா ஒரு சைடு சக்க கரும்பு மட்டும் தனியா கடைசியில ரசத்தை பிழிஞ்சு கொடுத்த உடனே கரும்பு தூக்கி போடுற மாதிரி தான் இருக்கு இல்லையா? இப்ப கரும்புன்றது யாருன்னா நம்ம கண்ணன் எம்பெருமான் தான், கிருஷ்ணன் தான் வந்து கரும்பு அப்படி யோசிச்சுக்கோங்க. இப்போ கருப்பஞ்சாறு சக்கரத்துக்குள்ள உடனும் இல்லையா, 3 வீல் சக்கரத்துக்கு சக்கர அந்த சக்கரம் சுத்துறது, அந்த சக்கரம் சுத்துறதுக்கான கீழே பாத்தீங்கன்னா 3 சக்கர வாகனமோ இல்ல 4 சக்கர வாகனமோ, இந்த இடத்துல 3 சக்கர வாகனமோ, அது 3 சக்கரங்கள் யாருன்னா ஆழ்வார் தான். எம்பெருமான் வந்து இந்த ஆழ்வார்களோட நெருக்கத்துல அந்த கரும்பு எப்படி அந்த சக்கரத்துக்குள்ள போகும் இல்லையா, அந்த மாதிரி உள்ள போறானா எம்பெருமான் ஆழ்வார்களோட ஒரு சம்சேஷம் ஆகி ரசம் ஒரு சைடு கொட்டுறது, இந்த சைடு சக்கை யாருன்னு பார்த்தா கண்ணன் தான். இந்த பக்கம் சக்கையா அவனே வந்து உழறானா. அந்த பக்கம் ரசம் என்னதுன்னு பார்த்தாக்க முதல் திருவந்தாதி, ரெண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி தான் ரசம். இந்த மாதிரி கண்ணன் எம்பெருமான ஒரு கருப்பஞ்சாராவே ஆக்கிட்டா ஆழ்வார்கள்லாம் சேர்ந்து. ரசம் வந்து 300 பாசுரங்கள், ஒண்ணு ஒண்ணும் அந்தாதியில நூத்தந்தாதின்னு தனியன்ல சேவிச்சோம் இல்லையா. இப்போ ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு விளக்கேத்துறா. பூங்கோவலூர் கரும்பான கண்ணன் கண்ணு கண்ணா வளர்றானா அப்படின்னு எழுதியிருக்கா. கண் வளரும், கண்ணு கண்ணா வளர்றதுன்னா என்னன்னாக்கா முளைக்கிறதுன்னு அர்த்தம். இப்ப வந்து ஸ்ப்ரவுட்ஸ் எல்லாம் ஒரு நாள் முன்னாடி போட்டு டப்பால போட்டு கொஞ்சம் ஜலம் தெளிச்சு ஒரு துணியில கட்டி வச்சா அடுத்த ஒரு 2 நாள்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா முளை விட்டு இருக்கும் இல்லையா, துளிர் எல்லாம் பாக்கலாம் ரொம்ப அழகா. அந்த மாதிரி கண் வளரும்னா எம்பெருமானுக்கு கண் வளருது என்ன, கண் வளர்றது என்னது, யோக நித்திரை தான் அவனோட கண் வளருது. எப்படி எம்பெருமான் யோக நித்திரையாரா அப்படின்னு கூட நம்ம கேட்கலாம். இதே பாத்தீங்கன்னாக்க ரொம்ப அழகா வந்து ஆழ்வார் வந்து திருவாய்மொழியிலையும் ரொம்ப அழகா சாதிக்கிறார். மிக்க ஞான வெள்ளச்சுடர் மூர்த்தி மிக்க ஞான வெள்ளச்சுடர் விளக்காய் துலக்கட்ட அமுதமாய் அப்படின்னு. அந்த விளக்காய் வந்து எம்பெருமான் எப்போ விளக்கா இருக்கான்னா இவாள்லாம் ஒருத்தர் ஒருத்தரும் ஒரு ஒரு விளக்கை ஏத்தும் போதுதான் அவன் விளக்கா ஆறான் இல்லையா. இப்போ எல்லாரும் விளக்கேத்திட்டா, ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு விளக்கேத்திட்டா, அந்த விளக்குன்னா என்ன சொல்றோம்னா இங்க முதல் திருவந்தாதி, ரெண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி, இதுதான் இங்க நம்ம விளக்கா சொல்றோம் இல்லையா. எப்படி எம்பெருமான் கண் வளருதுன்னா என்ன, எம்பெருமான் யோக நித்திரைக்கு போறானா. யோக நித்திரைன்னா என்ன, தூங்கி போயிடுறானான்னு இல்ல, சிந்திக்கிறான் அவன். எம்பெருமான் எப்படி யோக நித்திரைக்கு போறான்னா இதுவே பாத்தீங்கன்னாக்க அதே நம்ம வைகுந்தா மணிவண்ணா திருவாய்மொழியிலேயே ஆழ்வார் அங்கேயும் சாதிக்கிறார் நம்மாழ்வார். ஐந்து பைந்தலையாடு அரவணை மேவி பார்க்கடல் யோக நித்திரை அப்படின்னு இங்க அங்க கொண்டு போய் சேர்த்துக்கலாம். என்னன்னாக்க ஆழ்வார்கள் எல்லாம் ஜீவாத்மாவை உஜ்ஜீவிக்க வந்துட்டாளாம். அந்த எப்படி உஜ்ஜீவிக்கிறான்னு எம்பெருமான் சிந்திக்கிறானா, எம்பெருமான் சிந்திச்சதுனாலதானே இவாள்லாம் வந்து அவதரிச்சிருக்கா. அந்த மாதிரி கண்ணன் வந்து யோக நித்திரையில எப்படி இந்த ஆழ்வார்கள்லாம் சொல்லி ஆழ்வார்களிடம் ஜீவாத்மாக்கள்லாம் எப்படி வந்து சரணாகதி பண்ணி எப்படி திருப்பி எல்லாரையும் எடுத்துக்கலாம் அப்படின்ற நித்திரையில எம்பெருமான் போறானா. எவ்வளவு ஒரு சாமியம் பாருங்க எல்லா ஆழ்வார்களுக்கும் இல்லையா? அந்த இத வந்து நம்ம ரொம்ப அழகா எப்படி வந்து இவாள்லாம் இந்த மூன்று ஆழ்வார்களும் இதயத்துல இருள் சூழ்ந்துன்னு இருக்கு நம்ம எல்லா ஜீவாத்மாக்கும், அந்த இருளை போக்குறதுக்காக இவா ஒரு இருள்ல இருந்திருக்கா மிருகண்டு மகரிஷி ஆசிரமத்துல ரேலி அந்த ரேழியில இல்லையா? ஆனா அது உண்மையான இருட்டான்னு கேட்டா அது உண்மையான இருட்டு கிடையாது. இதயத்துல ஒருத்தர் ஒருத்தருக்கும் இருக்கிற இருள் நீங்கிறதுக்காக அது எது அந்த இருள் சூழ்ந்துன்னு இருக்கா அதை விளக்கி உடனும் இப்போ அதுக்காகவே இந்த முதலாழ்வார்கள் வந்திருக்கா அப்படின்னு சொல்றான். இப்ப பாத்தீங்கன்னா வருத்தும் புற இருள் மாத்த எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றை திருத்து அன்று எரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் இராமானுசன் எம் இறையவனே அப்படின்னு ரொம்ப அழகா ராமானுஜ நூத்தந்தாதி பாசுரம் இது. இந்த மாதிரி முதல் மூன்று ஆழ்வார்களுக்கும் இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் எவ்வளவு அழகா திருவுள்ளத்துல இருக்கிற இருள் போக்குறதுக்காகவே விளக்கேத்திருக்கா அப்படின்னு ரொம்ப அழகா ஆச்சாரியர்கள்லாம் சாதிக்கிறா. இப்போ என்னதுன்னா இதுல பெரிய டாபிக் என்ன? அறிகை, காண்கை, அடைகை, பரபக்தி, பரஞானம், பரமபக்தி, இது மூன்றுமே இவ எல்லாருமே காமிச்சிருக்கா இல்லையா? இவ எல்லாரும் வந்து என்ன பண்ணிருக்கானா, என்ன விளக்கு ஏத்திருக்கா? ஞான நிறை விளக்கேற்றிய சீரார்களின் கழல், அவளோட கழல், கழல்னா என்ன? திருவடிகள். ஞான நிறை விளக்கேற்றிய சீரார்களின் கழலை நாம் அடிபணிந்து பல்லாண்டு பல்லாண்டு அவசியமா அவளுக்கெல்லாம் பாடணும் அப்படின்னு நம்ம இன்னைக்கு வந்து என்ன பண்றோம்னாக்க அவளோட வாழி திருநாமத்தை இப்போ நம்ம அன்வயிக்கலாம். முதல்ல வந்து பொய்கை ஆழ்வாரோட வாழி திருநாமம். இது துலா மாசம் இல்லையா, அதனால ரொம்ப அழகா செய்ய துலா ஓணத்திர் திருவோணம் ஓணத்திர் செகத்துதித்தான் வாழியே, திருக்கச்சி மாநகரம் செழிக்க வந்தோன் வாழியே, வையந்தகளி நூறும், வையந்தகலியான்னு ஆரம்பிச்சாரு இல்லையா, வையந்தகளி நூறும் வகுத்துரைத்தான் வாழியே, வனசமலர் கருவதனில் வந்தமைந்தான் வாழியே, வெய்ய கதிரோன் தன்னை விளக்கிட்டான் வாழியே. வேங்கடவர் திருமலை விரும்பும் விரும்பும் அவன் வாழியே. பொய்கை முனி வடிவழகும் பொற்பதமும் வாழியே. பொன்முடியும் திருமுகமும் பூதலத்தில் வாழியே. பொய்கையாழ்வார் திருவடிகளுக்கு சரணம் சரணம் பிரபத்தியே. அடுத்தது பூதத்தாழ்வார். அன்பே தகழியான் விளக்கேத்தினார் இல்லையா அவர். அன்பே தகழி நூறு மருளினான் வாழியே. ஐப்பசியில் அவிட்டத்தில் அவதரித்தான் வாழியே. நன்புகழ் சேர் குறுக்கத்தி நான் மலரோன் வாழியே. நல்ல திருக்கடன் மல்லை நாதனார் வாழியே. இன்புருகு சிந்தை திரி இட்டபிரான் வாழியே. எழில் ஞான சுடர் விளக்கை ஏத்தினான் வாழியே. பொன்புரையுன் திருவரங்க புகழுரைப்போன் வாழியே. பூதத்தார் தாளினையிப் பூதலத்தில் வாழியே. பூதத்தாழ்வார் திருவடிகளுக்கு சரணௌ சரணம் பிரபத்தியே. அடுத்தது பேயாழ்வார். திருக்கண்டேன் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் சாச்சார் இல்லையா. திருக்கண்டேன் எனும் நூறும் செப்பினான் வாழியே. சிறந்த வைப்பசியில் சதயம் செனித்த வள்ளல் வாழியே. மறுக்கமழும் மயிலை நகர் வாழ வந்தோன் வாழியே. மலர்க்கரிய நெய்தல்தனில் வந்துதித்தான் வாழியே. நெருக்கிடவே இடைகழியில் நின்ன செல்வன் வாழியே. நேமிசங்கன் வடிவழகை நெஞ்சில் வைப்போன் வாழியே. பெருக்கமுடன் திருமழிசை பிரான் தொழுவோன் வாழியே. பேயாழ்வார் தாளினையில் பெருநிலத்தில் வாழியே. பேயாழ்வார் திருவடிகளுக்கு சரணௌ சரணம் பிரபத்தியே. இந்த மாதிரி மூன்று ஆழ்வார்களும் நம்மளுக்கு ரொம்ப அழகா ஒரு ஞான நிறையுடன் கூடிய எப்படி மயர்வர மதிநலம் அருள பெற்ற ஆழ்வார்களோ அந்த மாதிரி நம்மளுக்கும் கொஞ்சம் ஞான நிறை கொடுத்து அவ ஏத்தின விளக்குல அவளோட கழல் நம்மளுக்கு திருவடிகள் தெரிஞ்சு அந்த சீரார்களோட திருவடியை நம்ம பத்தணும் இன்னைக்கு. அடியன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.